வணக்கம் மக்களே. கடந்த 2 நாட்களாக தமிழ்நாட்டில் நடந்த சம்பவம், அதாவது கரூரில் நடிகர் விஜய் அவர்களை பார்க்க சென்ற கூட்டம், அந்த கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல் காரணமாக 40க்கு குறைவானவர்கள் இறந்தார்கள் அப்படிங்கிற செய்தியை பார்க்கல நெஞ்சம் மிகவும் வலிக்கிறது, பதபதக்கிறது. நமது இளைஞர்கள் எவ்வளோ ஒரு தவறாக முன்னிலைப்படுத்தப்படுகிறார்கள், வழிகாட்டப்படுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிறத நினைக்கல நமது சமூகம் என்றைக்கு தான் இந்த சினிமா மோகத்திலிருந்து விடுபடுமோ? பாரதி சொன்னார், என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் அப்படிங்கிற மாதிரி என்று தனியும் இந்த சினிமா மோகம் அப்படின்னு தான் கேட்க தோணுகிறது. சரி, அதாவது இது எதனால் ஏற்படுது அப்படின்னா, நமது இளைஞர்களை, நமது மக்களை வந்து கடந்த ஒரு 50 ஆண்டுகளாக டியூன், அதாவது பண்படுத்தக்கூடிய தலைவர்கள் இல்லை அப்படிங்கிறதான் இந்த நிகழ்வை காட்டுது. நீங்கள் 1910லேருந்து சுதந்திர போராட்டம் அந்த வேட்கை துவங்கினதுலேருந்து, மகாத்மா காந்தியிலேருந்து, காமராஜர்லேருந்து, கக்கன்லேருந்து, வஉசிலேருந்து, பாரதியார்லேருந்து எல்லா தலைவர்களும் பேசியும் எழுதியும் மக்களை வந்து பக்குவப்படுத்தினார்கள். நாம் வந்து அடிமைப்பட்டிருக்கோம், தேச விடுதலைக்கு போராடணும், நாமெல்லாம் ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லி மக்களை வந்து பண்படுத்தினார்கள். அதனால் இந்த மக்களுமே வந்து தலைவர்களை நம்பி அவர்கள் சொன்ன வழி திரும்பினார்கள், சென்றார்கள், போராடினார்கள். வெள்ளைக்காரனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விவசாயிகள், நெசவாளிகள், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அரசு ஊழியர்கள் எல்லாம் சேர்ந்து 1942 வெள்ளையனே வெளியேறு இயக்கம், அது வந்து ஒட்டுமொத்த இந்தியர்களே 90% அனைத்து தரப்பு மக்களும் சேர்ந்து போராடிய ஒரு போராட்டம். அதுக்கப்புறம் தான் வந்து பிரிட்டிஷ்காரன் வந்து முடிவுக்கு வந்தான், நாம் இனிமேல் வந்து இந்தியாவை ஆட்சி செய்ய முடியாதுன்னு. அப்போ இதுக்கு வந்து ஒரு 30 ஆண்டுகள் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 1915லேருந்து 42 வரைக்கும் 30-40 ஆண்டு ஆகி மகாத்மா காந்தி ஒவ்வொரு ஸ்டெப்ஸாக எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மக்களை திரட்டி அனைத்து விதமான மக்களை திரட்டி போராடினார். அப்போ சுதந்திரத்துக்கு அப்புறம் இந்த மாதிரியான தலைவர்கள் இந்த மக்களை வழி நடத்துறதுக்கு உருவாகவில்லை அப்படிங்கிறதான் நேற்றுக்கு கரூரில் நடந்த நிகழ்வு காட்டுகிறது. அதாவது மக்களே, இந்த சினிமா மோகம் அப்படிங்கிறது இந்த 1960ல் குறிப்பாக தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள், அதே மாதிரி வட இந்தியாவிலுமே சரி, இந்த சினிமா மோகம் நமது மக்களுக்கு ஒரு அனலிட்டிக்கல், ஒரு ரேஷ்னல் பகுப்பாய்க்கூடிய திறன் வந்து மிகவும் குறைவு. இதை நான் வந்து நமது மக்களை குறைன்னு சொல்லவில்லை, இது அதாவது குறை சொல்லணும்னு சொல்லவில்லை, ஆனால் இதுதான் யதார்த்தம். வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பொறி ஏற்பட்டால் போதும், ஒட்டுமொத்த மக்களுமே வீதியில் இறங்கி போராடுவார்கள். அது பிரான்ஸ், ஜெர்மனியில் வந்து ஒரு பெட்ரோல் விலை ஏற்றத்திற்கு பல முறை போராட்டம் நடத்தப்பட்டு ஜெர்மனியிலையும் பிரான்ஸ்லேயும் ஆட்சி மாற்றம் நடந்திருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் இந்தியாவில் பல முறை துப்பாக்கி சூடு, காவல் நிலையங்களை வந்து லாக்கப் மரணங்கள், அரசியல் படுகொலைகள் எது நடந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இந்தியாவிலுமே சரி எந்த விதமான மாற்றமும் எந்த விதமான போராட்டம் அந்த மாதிரி நடந்ததே கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ஸ்டெர்லைட்டில் அப்பாவி அன்ஆர்ம்டு பீப்புள் என்று அழைக்கக்கூடிய ஆயுதமில்லாத பொதுமக்களை வந்து 2018 இந்த தமிழ்நாடு காவல்துறை சுட்டு கொன்னுச்சு. 10-13 பேர்னு சொல்லி சொல்கிறாங்க, அதுக்கு மேலுமே சரி. அதுலேயும் இந்த போராடாதவங்களாம் எங்கேயோ வீட்டில் போய் என்கவுண்டர் மாதிரி சுட்டு கொன்னாங்க. அதற்கு பிறகு வந்து ஒரு கமிட்டி போடப்பட்டுச்சு. ஆனால் அந்த போராட்டத்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் எந்த விதமான போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், புரட்சி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இது வரைக்குமே எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலைன்னு வச்சுக்கோங்க. இதே மாதிரி லாக்கப் மரணங்கள் இந்த மாதிரிலாம் நிறையா நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இந்தியாவிலுமே சரி இந்த மாதிரி மக்கள் வீதியில் இறங்கி போராடுறதே கிடையாது. விதிவிலக்காக வந்து ஜல்லிக்கட்டு போராட்டம். ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு பின்னாடியே வந்து காவல்துறை, உளவுத்துறை வந்து மறைமுகமாக பொதுமக்களை வந்து என்கரேஜ் தூண்டி விட்டதை காட்டிலும் என்கரேஜ் பண்ணாங்க, ஊக்குவிச்சாங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சரி, இப்போ இந்த விஷயத்துக்கு வரோம். இந்த கரூர் சம்பவத்தில் நமது மக்களுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல பண்படுத்தணும், டியூன் பண்ணணும். அதாவது அவர்களை வந்து வழி நடத்தணும். அதாவது நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ரசிகர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, திரையில் உள்ளது அந்த கதாநாயகன் எப்படி வந்து இருக்கிறானோ அதே மாதிரி தான் தரையில் இருக்கிறார் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. அது எம்ஜிஆர் காலத்துலேருந்து ஜெயலலிதா காலம் வரை, ரஜினி காலத்துலேருந்து இன்றைக்கி விஜய் வரைக்கும் வந்திருக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து என்ன தெரியலை அப்படின்னா, அந்த ஒரு அனாலிசிஸ், அனலிட்டிக்கல் ஸ்கில்லு கிடைக்கல. இப்போ இதுக்கு வந்து என்ன செய்யணும், இது யார் மீது தப்பு அப்படின்னா, முதல் குற்றவாளி நமது பெற்றோர்கள். இப்போ பெற்றோர்கள் வந்து பிள்ளையை வந்து சின்ன பிள்ளையில ஸ்கூலில் படிக்கலையும் சரி, அதாவது ஒரு 3-4 வயசு அவங்க வந்து வீட்டில் டிவி ஓடையில் இந்த பிரபலங்களுடைய பாடல், பாட்டு, சினிமா அதை கேட்குறதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து சினிமாவுக்கு தேட்டருக்கு அழைத்திட்டு போகிறதுலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பள்ளி, அதுக்கப்புறம் காலேஜு இந்த மாதிரி போகையில் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ அதில் வந்து நிற்கிது. பின்னாடி அவனுக்கு வந்து ரசிகர் மன்றத்தில் சேர்றது, அந்த ரசிகரை அவனுக்காக வந்து என்ன செய்யுது, ரசிகர்கள் கொடி கட்டுறது, இதிலேருந்து ஆரம்பிக்குது. அப்போ முதல்ல வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, பெற்றோர்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். இப்போ இந்த கரூர் சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா பெற்றோர்கள், குறிப்பாக பெண்கள், தங்களுடைய 3 வயசு குழந்தை, 4 வயசு குழந்தைய வந்து விஜயை வந்து கண்டிப்பாக என் வாழ்க்கையில் ஒரு நாளாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போய் நின்று அங்கே போய் இறந்துருக்காங்க. சில பேர் குழந்தைய பறி கொடுத்துருக்காங்க, சில பேர் அவங்களுமே இறந்துருக்காங்க. அப்போ இதுக்கு காரணம் என்னென்னா, அந்த பெற்றோர்களுக்கு விழிப்புணர்வு இல்லை. எம்ஜிஆர் வந்து வெள்ளத்தோலை பார்த்து நம்ம வந்து ஓட்டு போட்டோம். எம்ஜிஆர் வந்து சினிமாவில் உள்ளது மாதிரியே நிஜத்துலேயும் ஒரு நேர்மையாக இருப்பார், சினிமாவில் உள்ளது மாதிரியே ஒரு மக்களை நேசிக்கக்கூடிய ஒருத்தராக இருப்பார், சாராயம் குடிக்காதபடி ஒரு மக்களை வந்து கொண்டு போவார். அவர் வந்து இந்த சினிமாவில் எந்த ஒரு இடத்துலையும் புகைப்பிடித்தல மதுபானமும் இருக்காது, அதே மாதிரி இருப்பார்னு நினச்சோம். ஆனால் உண்மையிலே இந்தியாவில் எம்ஜிஆரோட ஆட்சியில் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மிகவும் பின்தங்கி எந்த விதமான வளர்ச்சியும் இல்லாமல் வெறும் அப்படியே அந்த சத்துணவு திட்டம் அப்படிங்கிறது ஒரு திட்டத்தை தவிர வேறு எதுவுமே மக்களுடைய பொருளாதார வளர்ச்சி எதுவுமே இல்லாமல், இன்னும் சொல்லப்போனால் ஊழல் அதிகமாகி இன்றைக்கி உள்ள தமிழ்நாட்டில் அதிகமான இன்ஜினியரிங் காலேஜஸ்லேருந்து எல்லாமே உருவானது எம்ஜிஆருடைய காலத்தில். அப்போ யோசிச்சு பாருங்கள், நாம் வந்து திரையில் அவர் வந்து எப்படி பார்த்தோம், அதே சமயத்தில் தரையில் எப்படி பார்க்குறோம், இதே தான். அப்போ நீங்கள் கேட்கலாம், சார் அப்போ வந்து சினிமாக்காரர்கள் அரசியலுக்கு வரக்கூடாதா அப்படின்னா வரலாம், அதில் வந்து மாற்று கருத்துக்கள் கிடையாது. பாப்புலாரிட்டி அப்படிங்கிற அந்த ஒரு இதை தவிர சினிமாக்காரங்களுக்கு எதுவுமே கிடையாது. இன்னொன்று ரசிகர்கள் கூட்டம், விஜய் எங்கே போனாலும் கூடுது பார்த்தீங்களா. ஆனால் விஜய்க்கு வந்து எல்லா விதமான தகுதி இருக்கா? இந்த நாட்டோட அரசியல் தெரியுமா? இந்த நாட்டோட பொருளாதாரம் தெரியுமா? இந்த நாட்டோட வரலாறு தெரியுமா? இந்த நாட்டோட எக்கனாமி தெரியுமா? இந்த நாட்டோட கலை கலாச்சாரம் அது தெரியுமா? இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை தெரியுமா? தமிழ்நாட்டு மக்களுடைய வறுமை தெரியுமா? தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து பொருளாதாரத்துடைய அடிநாதம் தெரியுமா? தமிழ்நாட்டு மக்களுடைய இளைஞர்களின் வழி தெரியுமா? இதெல்லாம் அவருக்கு வந்து தெரியுமாங்கிறது நமக்கே தெரியாது. அப்போ இது தெரிஞ்சுக்கிறக்காது அவர் வந்து முயற்சி செய்யணும். இப்போ ஒரு உதாரணம் சொல்ல பாருங்கள், சீமான் இருக்கிறார். சீமான் வந்து திரையிலிருந்து வந்தவர் தான். அவர் இயக்குனராக இருந்தார், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நடிகராக இருந்தார், இன்றைக்கி வந்து அரசியல் இறங்கி வந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவர் வந்து சினிமாவில் இயக்குனராக இருக்கும்போதே வரலாற்றை வந்து நிறைய பேசியிருக்காரு. அவருடைய திரைக்கதைகள் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் நிறையா படத்துக்கு வந்து கதாவசனம் எழுதியிருக்காரு. அதிலே பார்த்திங்கன்னா நிறைய புரட்சிகர கருத்துக்கள், நல்ல கருத்துக்கள்லாம் சொல்லியிருப்பார். அப்போ அவர் வந்து என்ன செய்கிறாரு, ஆழ்ந்த வாசிப்பு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தெரியுது. வரலாற்றில் தமிழ்நாடை பற்றி எந்த ஒரு பிரச்சனையை கேட்டாலும் சரி, எந்த ஒரு தலைவரை பற்றி கேட்டாலும் சரி பேசக்கூடிய ஒரு நபர். அப்போ சினிமாவிலேருந்து வர்றது தப்பு அப்படின்னு நான் சொல்ல வரல, ஆனால் அதற்கான தகுதிகளை மேம்படுத்திக்கிறணும் அப்படிங்கிறதான் இங்கே வந்து முக்கியமான ஒரு கருத்தாக வைக்கப்படுகிறது. இப்போ இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டு அரசியலை சுக்குநூறாக பேசக்கூடிய ஒரு 4 தலைவர்கள் சொல்லலாம். அது திராவிட தலைவர்கள் யாருமே கிடையாது, அது முழுவதும் தமிழ் தேசிய தமிழர்கள். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமானோ, அண்ணன் திருமாவளவன், அன்புமணி ராமதாஸ், வேல்முருகன், இந்த 4 பேரை தவிர வேறு யாருமே வந்து தமிழ்நாட்டு பிரச்சனை பேச மாட்டார்கள். ஆனால் இதில் கொடுமை என்ன அப்படின்னா, இவங்க 4 பேருமே ஆட்சி அதிகாரத்தில் இல்லை. உதயநிதிக்கு எதை பற்றி பேசணும் ஒன்றுமே தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. பத்திரிகையாளர்கிட்ட கேள்வி கேட்டால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படியே அதை திருப்புவார். எடப்பாடியாரை பற்றி சொல்லவே வேணாம். மு.க. ஸ்டாலின் அவர் வந்து எழுதுறதை அப்படியே வாசிக்கக்கூடியவருக்கு பத்திரிகையாளர் இந்தியாவிலே எனக்கு தெரிஞ்சு பத்திரிகையாளர்கள் இந்த கேள்வி தான் கேட்கணும், முதல் கேள்வி நீ கேளுங்க, ரெண்டாவது கேள்வி கேளுங்க, நீ கேளுங்க கேட்டு பதில் சொன்ன ஒரே அரசியல் தலைவர் நம்ம முதல்வர் மு.க. ஸ்டாலின். இந்த அளவுக்கு தான் இருக்குது திராவிட தலைவர்களுடைய இந்த லட்சணம். இதே நிலை தான் இன்றைக்கி விஜய் அவர்கள். விஜயால் அந்த பேப்பர் இல்லாமல் அவரால் பேச முடியலை. ஒவ்வொரு இடத்துடைய அந்த ஒரு வரலாற்று முக்கியத்துவம், அறிவியல் முக்கியத்துவம், வரலாறு எதுவுமே அவருக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்க. நாமக்கலுக்கு போகிறாரு, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படிங்கிற இது ஒரு ஃபேமஸ் டயலாக், இது எல்லாருமே பேசுவாங்க. இந்த இதை யார் சொன்னது அப்படின்னா அது ரசிகர்கள் விஜயகாந்த் அப்படிங்கிறாங்க. சரி, அதை விடுங்க, இவருக்குமே அது தெரியாமல் அடுத்து என்ன செய்கிறாரு அப்படின்னா அந்த பேப்பரில் உள்ளதை நாமக்கல் கவிஞர்னு பார்த்து சொல்கிறாரு. மோகனூர் அப்படிங்கிறது தெரியாமல் மேகனூர் அப்படிங்கிறாரு. அப்போ நமது ரசிகர்களை, நம்முடைய இளைஞர்களை முதல்ல வழிகாட்டணும். இந்த கரூர் சம்பவம் நம்ம காட்டக்கூடிய ஒரு படிப்பினை என்ன அப்படின்னா, திரை கவர்ச்சி மூலம் இந்த திரைப்பட கதாநாயகர்கள் முன்னாடி போவதை தடுக்க வேண்டும். இது யார் தடுக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு பெற்றோரும் முதல்ல தடுக்கணும். உங்கள் குழந்தை வந்து சினிமா பார்க்குது அப்படின்னா அது சினிமா அப்படிங்கிறதோட நிப்பாட்டணும் இல்லையா, அதற்கு அங்கிட்டு அதுக்கடுத்து போகையில் அவன் தாண்டா என் தலைவன், அடுத்து அவன் தாண்டா ஆட்சி, அவன் தாண்டா முதல்வர் அப்படின்னு சொல்லையில் அங்கேயே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா நல்ல தலையில் உங்கள் குழந்தையோட தலையில் நசுக்குன்னு கொட்டி வச்சு அது வேறு இது வேறு அப்படின்னு சொல்லி சொல்லணும். இன்றைக்கி பக்கத்து மாநிலம் கேரளாவை எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வந்து மோகன்லால், மம்முட்டி கிட்டத்தட்ட ஒரு 40-55 ஆண்டுகளாக அவர்கள் வந்து திரையில் கோல வச்சுறாங்க மலையாள சினிமாவில். இப்போ கூட பார்த்தீங்கன்னா தாதா சாஹேப் பால்கே அவார்டு மோகன்லால் கொடுத்துருக்காங்க. மோகன்லால் மம்முட்டியும் ஒரு காலத்துலேயும் நாங்கள் வந்து அங்கே உள்ள அரசியல் கட்சியில் ஏதாவது ஒன்று காங்கிரஸோ அல்லது கம்யூனிஸ்ட் இயக்கங்களோ சேர்ந்து நாங்கள் வந்து எம்எல்ஏ எம்பி ஆகணுமோ அல்லது நாங்கள் வந்து தனி கட்சி துவங்கி ஒரு அமைச்சர் ஆகணும் அல்லது வந்து இது முதலமைச்சர் ஆகணும்னு நினைத்ததே கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு படம் ஓடிட்டா போதும், அடுத்த வா தலைவா உனக்கு வந்து அரியணை காத்திருக்கு அப்படின்னு சொல்லி போஸ்ட் அடித்து விட்றாங்க. அப்போ இது எதை காட்டுகிறது அப்படின்னா நமது மக்கள், நமது இளைஞர்களுக்கு சரியாக பண்படுத்தப்படவில்லை. இதை ஒவ்வொருத்தரும் பேசணும், ஒவ்வொருத்தரும் இதை கொண்டு போய் சேர்க்கணும். இதோட முதல் கடமை யார்கிட்ட இருக்குது அப்படின்னா பெற்றோர்கள் இருக்குது. உங்கள்கிட்ட ஒரு குழந்தை 3 வயசு 4 வயசு இருக்குது அப்படின்னா அது சினிமாவை திணிக்காதீர்கள். சினிமா தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு, தமிழர்களுக்கு மூன்றே மூன்று இதில் தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஒன்று சினிமா, ரெண்டாவது உணவு, மூணாவது சாதி. இந்த மூணு தான். இதுலேருந்து வெளியே வரணும். இது எல்லாமே உணவு அப்படிங்கிறது தேவை தான். ஆனால் முழு நேரம் நம்ம வந்து உணவு எப்போ எந்த புது ஹோட்டல் திறப்பான், எப்போ புது அந்த இது சைடிஸ், எப்போ வந்து புது உணவு கிடைக்கும், என்னென்ன அப்படின்ட்டு சுவைக்கணும் அப்படிங்கிறது அதுலேருந்து வெளியில் வரணும். அதேமாதிரி சினிமா, நீங்கள் வந்து சினிமா 99% நமது இளைஞர்கள், அது கல்லூரி மாணவர்களாக இருந்தாலும் சரி, ஐடிஐ, பாலிடெக்னிக், ஸ்கூலில், காலேஜில் யார் ரெண்டு இளைஞர்களை சந்தித்தாங்கன்னா அவன் பேசக்கூடியது சினிமா தான். அடுத்து ரஜினி படம் எப்போ வருது, அடுத்து வந்து தலா படம் எப்போ வருது, அடுத்து விஜய் படம் எப்போ வருது, இதைத்தான் பேசுகிறாங்க. அவர்கள் நாட்டு நடப்பு அரசியல் எதுவுமே பேசுறதில்லை. அதனால தான் நம்முடைய உரிமைகள் இப்படி பறி போய்க்கிருக்கு. நடிகர் விஜய் அப்படிங்கிறவருக்கு ஒன்றுமே தெரியாது. உண்மையிலே அவர் வந்து ஒரு மிகப்பெரிய தற்குறி அப்படிங்கிறத 5 பொதுக்கூட்டங்கள், அது விக்கிரவாண்டியிலேருந்து திருச்சியிலேருந்து நாகப்பட்டினத்துலேருந்து திருவாரூர்லேருந்து இன்றைக்கி நாமக்கல், கரூர் இது வரைக்குமே தெரிஞ்சிருச்சு. அவருக்கு எதை பற்றியுமே தெரியலை.
தலைமை முடிவு எடுக்க தெரியல, எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரியல. இன்றைக்கி வந்து அந்த கரூரில் நடக்குது அந்த விபத்து, அந்த இது ஸ்டாம்பேடு, அந்த நெருக்கடியில் 39 பேர் இறந்துருக்காங்க. அதுக்கு எப்படி வினையாற்றணும், எப்படி பதில் அளிக்கணும்? ரிப்போர்ட்டர்ஸ் வந்து மைக்கை நீட்டினா உடனே ஓடுறாரு. முதல்ல நின்று என்ன செஞ்சுருக்கணும், பேட்டி கொடுத்துருக்கணும். நாங்கள் வந்து உண்மையிலே உங்கள் சைடு குற்றம் இருக்கா, இல்லை வந்து திமுக சைடு குற்றம் இருக்கா, செந்தில் பாலாஜி கலவரத்தை தூண்டினாரா, காவல்துறை என்ன தப்பு செஞ்சாங்க அப்படின்னு நின்று பேசணும். ஒன்றுமே அவரால் பேச முடியல, தத்தளிக்கிறாரு. அரசியல் அப்படிங்கிறது நீங்கள் சினிமாவில் காட்டுறது மாதிரி வில்லன்களை தோஷம் பண்ணுறது கிடையாது. சினிமாவில் வில்லன் கூட கடைசியில் நீங்கள் நல்ல டைலாக் பேசினா திருந்திடுவார். ஆனால் அரசியலுங்கிறது உங்கள் பக்கத்தில் உள்ளவங்களே உங்களுக்கு வந்து உங்களை காலவாரி விட்டு எதிரணிகிட்ட வந்து கூட்டுக்கலவாணி செஞ்சு உங்களை வந்து கவிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. அரசியலுங்கிறது எதிரிகளை காட்டிலும் துரோகிகள் அதிகம் உள்ள ஒரு நிகழ்வு. நீங்கள் கரூர் மாதிரி சம்பவத்தை நீங்கள் கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சம்பவங்கள் நிறையா நடக்கும் விஜய் அவர்களே. அதனால் உங்களை மாற்றிக்கிட்டு திருத்திக்கிட்டு உங்களை வந்து நீங்கள் வந்து ஃபைன் டியூன் பண்ணிவிட்டு அடுத்த அரசியலில் இறங்குனா அது நல்லது. இன்றைக்கி வந்து உங்கள் மேலே கேஸ் போடலாமா, உங்களை வந்து உள்ளே தள்ளலாமா, இன்றைக்கி வந்து உங்களோட அரசியல் வாழ்வே முடிவு கொண்டு வரலாமா அப்படின்னு திமுகங்கிற அந்த விஷ கட்சி முடிவு இது பண்ணிக்கிறதுக்குன்னு வச்சுக்கோங்களேன். திமுகவோட அரசியல் செய்தெல்லாம் வந்து அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய டேலண்ட் வேணும். அதுக்கெல்லாம் ஜெயலலிதா மாதிரியான மிகப்பெரிய ஆளுமை தான் அதற்கு வந்து சரியான ஆட்கள். அப்படி இல்லைன்னா அது வந்து நசிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி இந்த கரூர் சம்பவம், இந்த மாதிரி நிறையா கரூர் சம்பவம் வராமல் இருக்கணும்னா முதல்ல அரசியல் தெளிவு அடையணும். விஜய் அதை செய்வாரா அப்படிங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.